ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம எல்லாம் பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு முதல் பாடம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள். எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி பத்தொம்போது. கொஷின் பாருங்கள், என்ன கேட்டிருக்காங்க? மூணு ஒன்று நாலு ரெண்டு பூஜ்ஜியம் கழித்தல் ஒன்று அஞ்சு ரெண்டு ஒன்று என்பது பூஜ்ஜியமற்ற அணிக்கோவை அணி என காட்டுக மற்றும் இவ்வணியை தொடக்க நிலை உருமாற்றங்கள் மூலம் அலகு அணியாக மாற்றுக. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு இது பூஜ்ஜியமற்ற அணிக்கோவைன்னு கண்டுபிடிக்கணும். அப்போ பூஜ்ஜியமற்ற அணிக்கோவைன்னு கண்டுபிடிக்கணும்னா நீங்கள் டிட்டர்மெண்ட்டையே கண்டுபிடிக்கணும். அது பூஜ்ஜியம் இல்லாமல் நம்பர்ஸாக வரணும். அதுக்கு தான் பூஜ்ஜியமற்ற அணிக்கோவைன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தொடக்க நிலை உருமாற்றங்கள்னு பார்த்தீங்கன்னா ஐ த்ரீ கண்டுபிடிக்கணும். இது த்ரீ பை த்ரீயில் கொடுத்துருக்காங்க. ஐ த்ரீ என்ன வரும்? ஒன்று பூஜ்ஜியம் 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 ஒன்று பூஜ்ஜியம் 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 ஒன்றுன்னு வரும்ல, அந்த மாதிரி நம்ம மாற்றிடணும். அப்போ ஃபஸ்ட்டு அவங்க கொஷினில் அந்த கொடுத்துருக்கிறது நம்ம ஏன்னு எடுத்துக்கலாம். ஏ is equal to மூணு ஒன்று நாலு ரெண்டு பூஜ்ஜியம் கழித்தல் ஒன்று அஞ்சு ரெண்டு ஒன்று. அப்போ நம்ம இது ஏன்னு எடுத்துக்கணும். அப்போ பூஜ்ஜியமற்ற அணிக்கோவைனா நம்ம டிட்டர்மெண்ட் ஏ கண்டுபிடிக்கணும். அப்போ கண்டுபிடிச்சுன்னா இது மூணு அப்படியே வரும். இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் ஓர் ரெண்டு ரெண்டு. அப்போது கழித்தல் ரெண்டுன்னா இங்கே கூட்டல் ரெண்டுன்னு வரும். அடுத்தது கழித்தல் இங்கே ஒன்று இருக்கனால ஒன்று, இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா ரெண்டு ஒன்று ரெண்டு ஓர் அஞ்சு அஞ்சு. அப்போ ரெண்டு கழித்தல்னால் கூட்டல் அஞ்சுன்னு வரும். அடுத்தது இது கூட்டல் நாலு, இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா ரெண்டு ரெண்டு நாலு பூஜ்ஜியம் அஞ்சு பூஜ்ஜியம் கழித்தல் பூஜ்ஜியம். அப்போ மூணு கூட்டினீங்கன்னா ரெண்டு கழித்தல் ஒன்று கூட்டினீங்கன்னா ரெண்டு அஞ்சு கூட்டினீங்கன்னா ஏழு கூட்டல் நாலு நாலு பூஜ்ஜியம் போச்சுன்னா நாலு. அப்போ மூணு ரெண்டு ஆறு ஓர் ஏழு ஏழு கழித்தல் கழித்தல் ஏழு நாலு நாலு பதினாறு, அதனால கூட்டல் பதினாறு. அப்போது பதினாறில் ஏழு போச்சுன்னா மீதி ஒம்பது, ஒம்போதும் ஆறு கூட்டினீங்கன்னா என்ன வருது? பதினஞ்சு. அப்போ நம்பர் தானே வருது. அப்போ not is equal to பூஜ்ஜியம். அப்போது இந்த ஸ்டெப் எழுதிக்கோங்க. எனவே ஏ ஆனது பூஜ்ஜியமற்ற பூஜ்ஜியமற்ற அணி கோவை அணியாகும். அதுக்கப்புறம் இது கொடுத்துக்கிறாங்களே, இது எடுத்து எழுதுங்க. மூணு ஒன்று நாலு ரெண்டு பூஜ்ஜியம் கழித்தல் ஒன்று அஞ்சு ரெண்டு ஒன்று. அப்போ நம்ம இது ஐ த்ரீயாக மாற்றணும்னா ஃபஸ்ட்டு இங்கே மூணாக இருக்கிறது ஒன்றா மாற்றணும். அப்போ ஒன்றா மாற்றணுன்னா இதுலேருந்து இது கழிச்சிட்டிங்கன்னா இங்கே ஒன்றுன்னு வந்துடும். அப்போது மூணில் ரெண்டு போச்சுன்னா ஒன்று தானே. அப்போது ஆர் ஒனில் ஆர் ஒன் கழித்தல் ஆர் டூன்னு நம்ம எழுதணும். அப்போது ஆர் ஒனில் ஆர் ஒன் கழித்தல் ஆர் டூ. அப்போது இதுலேருந்து இது கழிக்கணும். மூணில் ரெண்டு போச்சுன்னா ஒன்று, ஒன்றில் பூஜ்ஜியம் போச்சுன்னா ஒன்று, நாலில் கழித்தல் இருக்குது, இன்னொரு கழித்தல் கூட்டல் ஒன்றுன்னு ஆகிடும். அப்போ நாலு ஒன்று கூட்டினீங்கன்னா அஞ்சுன்னு வரும். அடுத்தது இது ரெண்டு நிறை எடுத்து அப்படியே எழுதுங்க. ரெண்டு பூஜ்ஜியம் கழித்தல் ஒன்று அஞ்சு ரெண்டு ஒன்று.
அடுத்த ஸ்டெப்பு இங்கே பூஜ்ஜியம் ஆக்கணும். அப்போ இது பூஜ்ஜியம் ஆனோன்னா இங்கே மேலே பாருங்கள், இது ரெண்டால் பெருக்கிட்டு நீங்கள் கழிச்சிட்டிங்கன்னா இது பூஜ்ஜியம் ஆகிடும். அப்போது ஆர் டூ ஆர் டூ கழித்தல் ரெண்டு ஆர் ஒன்னால் நம்ம பெருக்கணும். அப்போ ஆர் டூ எடுத்து அப்படியே எழுதுங்க பாருங்கள், ரெண்டு பூஜ்ஜியம் கழித்தல் ஒன்று, இது ரெண்டால் பெருக்கி கழிக்கணும். அப்போ ஒரு ரெண்டு ரெண்டு கழித்தல் ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு கழித்தல் ரெண்டு, ஐ ரெண்டு பத்து, அப்போ கழித்தல் பத்துன்னு வரும். அப்போ கழிச்சிங்கன்னா கழித்தல் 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 வரும். ஒன்று பத்து கொடுங்கன்னா பதினொன்று, இது கழித்தல் ரெண்டே வரும். ரெண்டில் ரெண்டு போச்சுன்னா பூஜ்ஜியம். அப்போ என்ன வருது? இது ஃபஸ்ட்டு எடுத்து அப்படியே எழுதுங்க, ஒன்று ஒன்று அஞ்சு. ரெண்டாவது என்ன கண்டுபிடிச்சோம்? பூஜ்ஜியம் கழித்தல் ரெண்டு கழித்தல் பதினொன்று. அடுத்தது மூணாவது பாருங்கள், இங்கே அஞ்சுன்னு இருக்குது. இது பூஜ்ஜியம் ஆக்கணும்னா ஒன்றால் அஞ்சு பெருக்கிட்டு நம்ம கழிச்சிடணும். அப்போது ஆர் த்ரீ ஆர் த்ரீ கழித்தல் அஞ்சு ஆர் ஒன். அப்போ இது பண்ணிங்கன்னா பாருங்கள், ஆர் த்ரீ எடுத்து எழுதுங்க, அஞ்சு ரெண்டு ஒன்று. இது அஞ்சால் பெருக்கணும், அஞ்சால் பெருக்கணும்னா ஓர் அஞ்சு அஞ்சு கழிக்கணும், அப்போ கழித்தல் அஞ்சு. இது அஞ்சால் பெருக்கணும்னா ஓர் அஞ்சு அஞ்சு, அப்போ கழித்தல் அஞ்சு. இது அஞ்சால் பெருக்கணும்னா அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு, அப்போ கழித்தல் இருபத்தஞ்சுன்னு வரும். அப்போது இருபத்தஞ்சில் ஒன்று போச்சுன்னா கழித்தல் இருபத்தி நாலு, கழித்தல் அஞ்சில் ரெண்டு போச்சுன்னா கழித்தல் மூணு, அஞ்சில் அஞ்சு போச்சுன்னா பூஜ்ஜியம். அப்போ என்ன வருது? பூஜ்ஜியம் கழித்தல் மூணு கழித்தல் இருபத்தி நாலு. அதுக்கப்புறம் பாருங்கள், இது கழித்தலில் இருக்குதுங்களா? அப்போ கழித்தலால் நீங்கள் இது பெருக்கிட்டிங்கன்னா கூட்டலாக மாறிடும். அப்போது ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து அப்படியே எழுதுங்க, ஒன்று ஒன்று அஞ்சு. ரெண்டாவதுல நம்ம கழித்தலால் பெருக்கிடலாம். அப்போது ஆர் டூவில் கழித்தல் ஆர் டூ. அப்போ பெருக்குனிங்கன்னா பூஜ்ஜியத்தை பெருக்குனிங்கன்னா பூஜ்ஜியம், கழித்தல் கழித்தல் கூட்டல் ஆகிடும், கூட்டல் ரெண்டு, இதுவும் கழித்தல் கழித்தல் கூட்டல் ஆகிடும். அதுக்கப்புறம் பாருங்கள், இதுலேயும் கழித்தல் இருக்குது. ஆனால் ரெண்டுமே பாருங்கள் மூணால் வகுப்படுமா. இப்போ வகுத்திங்கன்னா ஆர் த்ரீயை கழித்தல் ஆர் த்ரீயால் வகுக்கணும். அப்போது ஆர் த்ரீ பை மூணு, மூணால் வகுக்கணும். அப்போது இது பாருங்கள், மூணால் வகுத்திங்கன்னா பூஜ்ஜியமே தான் வரும். கழித்தல் மூணால் வகுத்திங்கன்னா இது கழித்தல் மூணு பை கழித்தல் மூணுன்னு வரும். அப்போ என்ன வரும்? ஒன்று. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒன்றுன்னு வரும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே ஒன்று தான் இருக்கணும். இந்த இடத்துல பூஜ்ஜியம் வரணும்னா இங்கே பாருங்கள், இங்கே ஒன்று இருக்குதுங்களா? ஒன்றில் ஒன்று கழிச்சிங்கன்னா இங்கே பூஜ்ஜியம் வந்துடுமா? அப்போது ஆர் ஒன்னில் தானே மாற்றுறோம். அப்போது ஆர் ஒன் ஆர் ஒன் கழித்தல் ஆர் த்ரீ. மறுபடியும் அதே மாதிரி இங்கே ஒன்று வரணும். அப்போது இங்கே பூஜ்ஜியம்னா இங்கே ஒன்று வரும். அப்போது ஒன்று வந்துச்சுன்னா இதில் ஒன்று கழிச்சிங்கன்னா ஒன்று. அப்போது ஆர் டூவில் நம்ம ஆர் த்ரீ கழிக்கிறோம். அப்போது ஆர் டூ ஆர் டூ கழித்தல் ஆர் த்ரீ. அப்போது இந்த ஃபஸ்ட்டு ரோ பாருங்கள், ஆர் ஒன்னில் ஆர் த்ரீ நம்ம கழிக்கணும். ஒன்றில் பூஜ்ஜியம் போச்சுன்னா ஒன்று, ஒன்றில் ஒன்று போச்சுன்னா பூஜ்ஜியம், எட்டு. இப்போ கழித்தல் எட்டில் அஞ்சு போச்சுன்னா கழித்தல் மூணு. இப்போ ஆர் டூவில் பாருங்கள், ஆர் டூ ஆர் த்ரீ, இது பூஜ்ஜியத்தில் பூஜ்ஜியம் போச்சுன்னா பூஜ்ஜியம், ரெண்டில் ஒன்று போச்சுன்னா ஒன்று, பதினொன்றில் எட்டு போச்சுன்னா மூணு. இது கடைசியாக இருக்கிறது அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க, பூஜ்ஜியம் ஒன்று எட்டு. அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த ஸ்டெப்பில் இந்த ஸ்டெப்புக்கு அப்புறம் அடுத்த ஸ்டெப்பு இது நம்ம ஆர் த்ரீயில் இது பூஜ்ஜியமாக்கணும். இது பூஜ்ஜியமாக்கணும்னா ஆர் த்ரீலேருந்து ஆர் டூவே நீங்கள் கழிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பூஜ்ஜியம்னு வந்துடும். ஆர் த்ரீயில் தானே மாற்றுறீங்க. அப்போது ஆர் த்ரீ ஆர் த்ரீ கழித்தல் ஆர் டூ. அப்போது இது இருக்கிறது ஒன்று பூஜ்ஜியம் கழித்தல் மூணு, பூஜ்ஜியம் ஒன்று மூணு அப்படியே தான் வரும். ஒன்று பூஜ்ஜியம் கழித்தல் மூணு, பூஜ்ஜியம் ஒன்று மூணு. அப்போ பாருங்கள், இதுலேருந்து இது கழிச்சிங்கன்னா பூஜ்ஜியம் தானே, ஒன்றில் ஒன்று போச்சுன்னா பூஜ்ஜியம் வரும். அப்போ எட்டில் மூணு போச்சுன்னா அஞ்சு. அப்போது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் அஞ்சுன்னு வரும். அடுத்தது பாருங்கள், இது அஞ்சு இருக்கிறதுனா இந்த இடத்துல ஒன்றா மாற்றணும். ஒன்றா மாற்ற அஞ்சால் வகுத்துட்டிங்கன்னா ஒன்றுன்னு வரும். அப்போது R three is equal to R three by அஞ்சு, அஞ்சால் வகுத்திங்கன்னா அப்போ இந்த ரெண்டு ரூபா அப்படியே தான் வரும். ஒன்று பூஜ்ஜியம் கழித்தல் மூணு, பூஜ்ஜியம் ஒன்று மூணு, பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் அஞ்சில் அஞ்சுக்கு வகுத்திங்கன்னா ஒன்றுன்னு வரும். அடுத்த ஸ்டெப்பு பாருங்கள், இதுக்கு எல்லாமே இது ரெண்டுமே நம்ம பூஜ்ஜியம் ஆக்கணும். அப்போ இது பூஜ்ஜியம் ஆக்கணும்னா ஆர் ஒன்று பூஜ்ஜியம் ஆக்கணும்னா R one O R one R one three R மூணால் பெருக்கணும் ஆர் த்ரீயை. அப்போது ஆர் ஒன்னுக்கு அதே மாதிரி ஆர் டூலேயும் ஆர் டூ கழித்தல் த்ரீ ஆர் த்ரீன்னு வரும். அப்போது பாருங்கள், ஆர் ஒன்னில் ஆர் ஒன் கூட்டல் த்ரீ ஆர் த்ரீ, இது கூட்டல் மூணோட பெருக்குனா பூஜ்ஜியம், இது ஒன்றே தான் வரும். அப்போது இது பெருக்குனிங்கன்னா பூஜ்ஜியம், இது பூஜ்ஜியத்தோட பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், இது மூணு, ஒரு மூணு மூணு, மூணோட கழித்தல் மூணு கூட்டினீங்கன்னா பூஜ்ஜியம்னு வரும். அடுத்தது ஆர் டூவில் ஆர் டூ, இது மூணால் பெருக்குனீங்கன்னா பூஜ்ஜியம், பூஜ்ஜியமே தான் வரும். இது மூணால் பெருக்குனா பூஜ்ஜியம், பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம்னா ஒன்றே தான் வரும். அதுக்கப்புறம் இது இது இங்கே மூணால் பெருக்குனிங்கன்னா ஒரு மூணு மூணு, இங்கே கழித்தலுங்க கழித்தல் மூணு கூட்டல் மூணுன்னா உங்களுக்கு பூஜ்ஜியம்னு வரும். அடுத்தது கடைசியாக இருக்கிறது அப்படியே போட்டுருங்க, பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று. அப்போ பாருங்க, ஐ த்ரீ உங்களுக்கு கிடச்சிச்சிங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அப்போது நம்ம அலகு அணியாக மாற்றிட்டோமா, அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.